ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களோட லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்க Zero Point Lakshmi. எஸ், இன்றைக்கி விஜய் வீட்டில் ஷூட்டிங் போயிட்டுருக்கு. நேற்று ஆஃபீஸில் ஷூட்டிங் எக்கச்சக்கமான அப்டேட்ஸ் வந்திருந்து, ஈவன் நம்மளுடைய எல்பி லைவும் வந்திருந்தாங்க. லைவ்ல முக்கியமான சில விஷயங்கள் சொன்னதை மீண்டும் ஞாபகப்படுத்துகிறேன். விக்காவோட ஷூட் தான் போயிட்டுருக்குன்னு சொன்னதாக இருக்கட்டும், உங்களுக்கு பிடிச்ச நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்க ஒரு சீன் நடக்கிறதுன்னு சொன்னதாக இருக்கட்டும், அது மாதிரி எக்கச்சக்கமான இன்ட்ரெஸ்டிங் விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி ல லைவ்க்கு அப்புறம் நம்ம ஒரு அப்டேட் பார்க்குறோம். ஆஃபீஸில் முடிஞ்சதுக்கப்புறம் இங்கே வீட்டில் எடுக்கிறாங்க. விஜய் வீடு, ஆஃபீஸ், இது ரெண்டு தான் ஷூட் பெரும்பாலும். இதில் நான் வந்து பெருசாக சொல்கிறதுக்கு இல்லை. பட் இருந்தாலும் வேறு ஏதாச்சும் லொக்கேஷன், ஏன்னா இப்போ வீட்டில் இருக்காங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக வந்து இந்த வளகாப்புக்கு ரெடி ஆகிற விஷயங்களாக அதிகம் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பார்ப்போம். ஒரு வளகாப்பு ஷூட் அப்படிங்கிறது ஒரு பெரிய பிரம்மாண்டமாக இந்த மாதத்துக்கான ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்டில் நான் பெரிய லெவலில் எதிர்பார்த்துட்ருக்கேன். அதை பற்றி பார்க்கலாம். ஓகே, விஜயோட வீட்டில் ஷூட்டிங், அந்த பப்பீஸ்லாம் இருக்கலாம். இது மட்டும் நம்மளுடைய டெக்னிக்கல் டீம்லேருந்து ஒரு ஸ்டோரியாக போட்டிருந்தாங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கீங்களா, இந்த பப்பீஸ் தான். ஸோ அதனால் விஜயோட வீட்டு அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணி சொல்லியிருந்தேன். இன்றைக்கி எல்பி வந்து சபரிக்கு ஓட் போடணும் சொல்லி போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. பொதுவாக அவங்க யாருக்கும் அப்படி பண்ணதில்லை, அப்படி தானே? ஸோ அதனால ஃபஸ்ட் டைம் அவங்க சொல்லியிருக்காங்க. அது உண்மையாலுமே அவங்க ரெண்டு பேர்த்தோட பாண்டிங் தெரியும். சிலர் கூட கமெண்ட்ஸில், அந்த ஸ்டோரியோட கமெண்ட்ஸில் போட்டிருந்தாங்க, நீங்கள் கமருதீனுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினச்சேன், பரவாயில்ல நீங்கள் ஜெம் அப்படின்ட்டு. பட் எனக்கு இதை பற்றி பிக் பாஸ் பற்றினு ஃபுல்லாலாம் பார்க்கவே இல்லை. அதனால் யார் ரைட்டு தப்பு அப்படிங்கிறத சொல்ல, பட் கொஞ்சம் கொஞ்சம் சீன்ஸ், அதாவது கிளிப் கொஞ்சம் கொஞ்சம் பார்ப்போம்ல, அதில் இருக்கும்போது குமரன் கேரக்டர் ரீப்ளேஸ் பண்ணால் பரவாயில்லன்னு எனக்கு தோணுச்சு. அதை தான் நான் லாஸ்ட் வீடியோவில் சொன்னேன். ஃபுல்லாக பார்த்தா ஒவ்வொருத்தருடைய வார்த்தைகளுக்கும் ஒவ்வொரு விஷயத்துக்கும் நம்ம ரொம்ப எக்ஸ்பிளைன் பண்ணணும். அது யாராலையுமே எல்லாருமே பர்ஃபெக்ட்னு சொல்லவே முடியாது பிபியை பொறுத்தவரையிலும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். சீரியல்லே மெயின் லீட்ஸே பார்த்திங்கன்னா சில சமயம் தப்புகள் பண்ணியிருப்பாங்க. இப்போ இப்போ கூட பாருங்கள், கிருஷ்ணா கேரக்டர் ரெண்டு பேரும் சாரி கேட்குற மாதிரி கொண்டு வந்தாங்க. அது மாதிரி எல்லாமே கொண்டு வருவாங்க. அது மாதிரி இருந்தாலும் நான் அதுக்குன்னு அவர் செஞ்சதை செய்கிறாங்களே பிபியில், அது எல்லாமே ரைட்டுன்னு நான் சொல்ல வரல. நிறைய பேர் மன்னிக்கவே முடியாத தவறுகள்லாம் செஞ்சுருக்காங்க. பட் அடுத்தடுத்த சீசன் வரும்போது அது மறைஞ்சு போயிடுது. அதனால் அவ்வளோ பெரிய விமர்சனங்கள் பண்ணுறதுக்கு இல்லை, ஓகேவா? இருந்தாலும் இங்கே அவங்க ஓப்பன் சப்போர்ட் ஒருத்தருக்கு கொடுத்துருக்காங்க. அது அவங்களோட ஃபேன்ஸ் எல்லோரும் நோட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் இன்றைக்கி ஓட்டிங் இருக்கா? ஸோ இது அப்கமிங் ஓட்டிங்க்கு யூஸ் பண்ணிக்கலாம், அவருக்கு பெரிய சப்போர்ட் பண்ணுறதுக்கு. இன்னொன்று என்ன அப்படின்னா, இவ்வளோ நாள் அவருக்கு சப்போர்ட் பண்ணுற லெவலுக்கு அவர் வந்துருவாருன்னு தெரியும். இது முக்கியமான தருணத்தில் சப்போர்ட் பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு கூட எல்பி நினச்சிக்கலாம். எல்பி எப்போதுமே ஸ்மார்ட்டு, அது எனக்கு அவங்கள பற்றி நமக்கு தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம். சம் செலிப்ரிட்டிஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்மார்ட்டாகவே இருப்பாங்க. ஆனால் இந்த முறை பிபியில் ஏதோ ஒரு இன்ஸ்டன்ட் எடுத்து எல்லாருமே ஸ்டோரியாக போடுவாங்க இல்லையா? பொது பொதுவாக ஜென்ரலாக ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கும், அது பிபியில் போனவங்க எல்லாருமே ஸ்டோரியாக போடுவாங்க, இல்லை கொஞ்சம் முக்கியமான பிரபலங்கள் போடுவாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது நேற்று நடந்த விஷயங்கள், ஓ அந்த காரில் நடந்தது, ஒருத்தர் தள்ளி விட்டது, ரெண்டு பேர்த்துக்கு ரெட் கார்டு அப்படிங்கிறது கொஞ்சம் வலுவாக பேசப்பட்டுட்டு இருக்கு செலிப்ரிட்டி சைடில் இருந்துமே அப்படிங்கிறது தான். பட் நம்ம என்ன தான் ரெட் கார்டுன்னு, நான் இந்த ரெட் கார்டுங்கிற வார்த்தையை வந்து இந்த சீசனில் ஒரு மிடில் இருந்தே ஓரளவுக்கு பார்த்துட்டு தான் இருக்கேன். இன்னும் கொடுக்கல கொடுக்கலன்னு அவங்க இனிமேல் கொடுக்க போகிறாங்களா என்ன, ஒரு வாரம் தான் இருக்க போகுது, கரெக்டு தானே? ஸோ இருந்தாலும் அந்த கோ வித் ஃப்ளோ. பட் யாரெல்லாம் எலிமினேஷன் ஆவாங்க அப்படிங்கிற ஒரு பெரிய எதிர்பார்ப்புகளும் இருக்க தான் செய்யுது. பார்ப்போம், அதுக்கான அப்டேட் வந்து நான் சொல்கிறேன். ஓகே, உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம். ஸோ எல்பியோட சப்போர்ட், நீங்கள் எல்பியோட ரொம்ப பெரிய வெல்விஷர்ஸாக இருப்பீங்க. ஸோ அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பட் நான் இவங்களுக்கு தான் ஓட்டு போடுங்க, நான் இந்த தடவை சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டேன், அதையும் புரிதலுக்கு நினைவுபடுத்திக்கிறேன். எனிவேஸ், உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியோன். ஆனால் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், சபரியை வந்து இப்போ நிறைய பேர் சொல்லி சூப்பர்னு சொன்னீங்களே, நல்லா யோசிச்சு பாருங்கள். நான் நட்சத்திர கொண்டாட்டம் போகும்போது அவரை பார்த்துட்டு வந்து நான் நிறைய இடங்களில் வீடியோவில் சொல்லியிருக்கேன். இப்போ எல்பியும் சபரியும் மீட் பண்ணும்போதெல்லாம் கூட நான் அதை சொல்லியிருக்கேன், சபரி வந்து செம்ம சூப்பரான ஒரு கேரக்டர் அப்படின்ட்டு. அது நம்ம ஒருத்தர் பார்க்கும்போது நேரில் ஒரு பெரிய ஃபஸ்ட் ஒரே ஒரு தடவை மீட் பண்ணும்போது ஒரு பெரிய பிரமிப்பு வரும். பட் அவர் ஒவ்வொருத்தரையும் ஹோஸ்ட் பண்ணும்போது ஒவ்வொருத்தரையும் அணுகுன விதம் அப்படிங்கிறது இருக்கும். ஒவ்வொரு இடங்கள்லையுமே அவர் கவனித்து சொல்கிறேன், ஒரு தங்கமான மனிதர். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த சாண்ட்ரா அப்படி விழுந்துட்டு இருக்கும்போது அவரை போங்கடா நீங்களும் ஒரு டிடிஎஃப் அப்படின்ட்டு இறங்குனார் பாருங்க, அங்கே இருக்கார். அதான் ஒருக்கா சொன்னார்ல, அதுதான் எல்லாம் நினைவு அண்ணா அடிக்கடி நினைக்கிற வார்த்தை, காசு பணம் அதெல்லாம் விடுங்க, நம்ம அன்றைக்கி தூங்கும்போது நைட்டு நிம்மதியாக இருக்குமா அந்த செகண்டில் அப்படின்ட்டு அதை ஒரு இடத்துல சொல்லியிருப்பார். நான் வந்து இப்போ க கொஞ்சம் அது ஜெயிச்சிருந்தா கூட எனக்கு இவ்வளோ சந்தோஷம் வந்திருக்காது அப்படின்னு. அதுதான் வாழ்க்கையில் முக்கியம், ஓகேவா? எனிவேஸ், டைட்டில் வின் பண்ணவங்கள விட நல்ல பேர் எடுத்தவங்க பிபிலாம் நிறையா இருக்காங்க. ஆனால் கெட்ட பேர் எடுத்தவங்க அதை விட நிறையா இருக்காங்க. எனிவேஸ், உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.